Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நேசித்த நபர், அந்த நபர் உங்களையும் அளவுக்கு அதிகமாக லவ் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களை விட்டு விலகி போயிட்டாங்க. நீங்கள் அந்த பர்சனை நினச்சி ரொம்ப கவலைப்படுறீங்க, அவங்கக்கிட்ட பேசணும்னு ஆசையாக இருக்குது, அவங்கள நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு வாட்டி வதைக்குது. ஆனால் அந்த நபர் வந்து உங்ககிட்ட பேசக்கூடிய மனநிலைமையிலே இல்லை. ஆனால் அவங்க லைஃப்பில் அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. நீங்கள் அவங்கள நினச்சி உருகிக்கிட்டே இருக்கீங்க. அந்த நபர் திரும்ப என்கிட்ட வந்து பேசணும், அவங்களும் என்னை சேஸ் பண்ணணும், அவங்களும் என்னை மிஸ் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கும் தோணும். ஸோ அதே நபரை வந்து அந்த ஒரு மிஸ்ஸிங் ஃபீலை ஏற்படுத்தி அவங்கள உங்களை சேஸ் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களை வேண்டவே வேண்டான்னு சொல்லியிருப்பாங்க. உங்கள் மேலே எந்த வித ஃபீலிங்ஸும் இப்போ இல்லை, எனக்கு ஒன்று சுத்தமாக பிடிக்கல, அந்த மாதிரி உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. உங்களால் அந்த நபரை மறக்க முடியல, திரும்பவும் அவங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிங்க. ஆனால் அந்த நபர் வந்து சுத்தமாக கண்டுக்காமல் இருக்கிறப்போ இதை நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அந்த நபருக்குள்ளாடி உங்களுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாகும், அதிகமாக தூண்டப்படும். அவங்களுக்குள்ளாடி ஒரு ஃபீல் வர ஆரம்பிக்கும், உங்ககிட்ட பேசணும். அவங்களே வாண்டடாக வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, உங்களை சேஸ் பண்ணுவாங்க. அவங்க உங்களை சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறப்போ திரும்ப நீங்கள் ஓவர் அடிக்டட் ஆகி அவங்களுக்கு ஓவராக கால் பண்ணுறது, ஓவராக மெசேஜ் பண்ணுறது, உன்னையே நான் நினச்சிட்டு இருந்தேன், இந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து நீங்கள் குறைச்சிக்கவே கூடாது. அந்த நபர் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்களும் பிஹேவ் பண்ணணும். நீங்கள் உருகி உருகி போய் திரும்பவும் பேசுனீங்க அப்படின்னா அந்த நபருக்கே தெரிஞ்சு போயிடும், எப்படி இருந்தாலும் இவங்க என்கிட்ட தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு இடத்துலையும் உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை நீங்கள் விட்டு கொடுக்கவும் கூடாது. இந்த மெத்தடை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். உங்ககிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்தால் உங்கள் நண்பர்கள் இப்போ பேசாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ்க்கு இடையில பிரச்சனை வந்து பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தலாம். எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். ஒன் சைட் லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் பயன்படுத்தலாம். எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ, உங்கள் மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கோ அந்த மாதிரி நேரத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. manifestation பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப உங்களுடைய செல்ஃபை வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆனால் எனக்கு பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு போய் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. இது மட்டும் இல்லை, எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் வேலை செய்யாது. உங்கள் செல்ஃபை வந்து நீங்கள் ஹர்ட் பண்ணவே கூடாது. அதை நீங்கள் விரும்பி பண்ணால் மட்டும்தான் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் பாசிட்டிவான எண்ணத்தோடு பண்ணுறப்போ அதை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்க.
இந்த மெத்தடில் தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது, ப்ளைன் பேப்பராக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களுக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. இதுதான் நீங்கள் அந்த பேப்பரில் வரைய போகிறீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் முக்கோணம் போட்டுக்கோங்க. முக்கோணம் போட்டுட்டு உங்கள் பேரை நீங்கள் எழுதணும் நடுவில். அதுக்கப்புறமா 1161039 இந்த நம்பரை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் பார்ட்னருடைய பேர். அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முக்கோணம் போட்டிருப்பீங்க. ஒவ்வொரு மூலைகளிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா அதே நம்பரை தான் நீங்கள் எழுதணும். சைடில் 3 பக்கம் நீங்கள் எழுதணும். உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் இமேஜ், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எழுதி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் தான் நீங்கள் முக்கோணம் வரைஞ்சி உள்ளாடி உங்கள் பேர், நம்பரு, பார்ட்னர் பேர் எழுதியிருப்பீங்களே, அதுக்கு கீழே 3 லைன் வந்து நீங்கள் போடணும். நீங்கள் வரைகிறப்பவே சும்மா வரையணும் அப்படிங்கிறதுக்காக வரையக்கூடாது. வரைகிறப்பவே அந்த ஃபீலை வந்து கொடுக்கணும். அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு அதிகமாக கால் வருது, அதிகமான மெசேஜ் பண்ணுறாங்க, எப்போ பாரு உங்களை சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதாவது அடிக்கடி மெசேஜ் உங்களை பண்ணிக்கிட்டே இருக்கிறது, கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கிறப்ப நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. என்ன வந்து சேஸ் பண்ணுறாங்களே, என்ன அவ்வளோ பிடிக்குதே அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க. அந்த உணர்வு நிலையை இங்கே கொடுத்து நீங்கள் வரையணும். வரைகிறப்பவே அந்த சந்தோஷத்தோடு நீங்கள் வரையணும். வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாச்சும் ஒரு பர்ஃப்யூம்னால நல்லா நீங்கள் இந்த பேப்பர் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க. இப்போ உங்கள் பார்ட்னருக்கு என்ன பர்ஃப்யூம் ரொம்ப பிடிக்குமோ அந்த பர்ஃப்யூம் தெரியும் அப்படின்னா அந்த பர்ஃப்யூம் தான் இங்கே நீங்கள் பயன்படுத்தணும். அடுத்து இந்த பேப்பரை 3 அல்லது 4 நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. இதை உங்களுடைய மொபைல் பவுச்சில் நீங்கள் வைக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தூங்கக்கூடிய உங்கள் பில்லோ கடியில் வைக்கணும். இல்லை நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற உங்களுடைய பர்ஸில் நீங்கள் வச்சுக்கோங்க. 7 டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு டே பண்ணுறப்போ எப்போ உங்கள் மைண்டு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கோ உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணாதான் இதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு டைம் தான் இந்த manifestation நீங்கள் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு டே மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பரை வந்து நீங்கள் உங்கள் கூடயே வச்சுக்கணும். உங்களுடைய மொபைல் பவுச்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ பில்லோ கடியிலையோ வச்சுக்கோங்க. 7 டேஸ் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 7 டேஸ் முடிச்சதை அடுத்த நாள் 8வது நாள் என்ன பண்ணணும்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே இந்த பேப்பரை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. சாம்பலை ஊதி விட்டுருங்க காற்றுல. 7 டேஸ்க்குள்ளாடியே இது உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் அந்த நபரை நீங்கள் சேஸ் பண்ணவே கூடாது. ஃபஸ்ட்டு டே இந்த மெத்தடை முடிச்சுட்டு சரி நான் பண்ணிட்டேனே, இனி நானாக போய் பேசுகிறேன் அப்படின்னு நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா டோட்டலாக வேஸ்ட்டாகி போயிடும். நீங்கள் அந்த நபரை சேஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு நீங்கள் கால் பண்ணவோ மெசேஜ் பண்ணவோ அவங்க ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணுறதோ எதுவுமே கூடாது.
நீங்கள் உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. உங்களுடைய செல்ஃபுக்கு வந்து நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுடைய வேலையில் நீங்கள் கவனம் செலுத்த ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினச்ச விஷயத்த பிரபஞ்சம் உங்ககிட்ட கொண்டு கொடுப்பாங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.